கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, நிம்மதியாக வாழ்வதற்கு அல்லாஹ் இரண்டு விஷயங்களை வைத்திருக்கின்றான். ஒன்று உடலில் பலம், இரண்டு மனதில் பலம். நிம்மதியான வாழ்க்கைக்கு இந்த இரண்டும் அவசியமான ஒன்று. உடல் திறம்பட வேலை செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு சத்தான உணவு தேவைப்படும் என்பதை நாம் அறிவோம். அதே போல மனம் முழு ஆற்றல் செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு உற்சாகம் தேவைப்படுகின்றது. உடலை நோய் தாக்கும்போது உடனடியாக மருத்துக்களையோ மருந்துகளையோ மருத்துவர்களையோ அணுகின்றோம் நாம். நம்முடைய மனம் கவலைகள் சோர்வுகள் தாக்கும்போது தப்பிக்க வழி தெரியாமல் தவிர்க்கின்றோம். உயர்ந்த சிறந்த படைப்பாக படைக்கப்பட்ட மனிதர் சாதாரண ஏமாற்றத்தால், சோகத்தால், கவலையால் பாதிக்கப்பட்டு பயனற்று கிடப்பது என்பது மிகவும் பரிதாபக்குரியது. வாழ்க்கை மீது வெறுப்பும் விரக்தி அதிகரித்து விரக்தி அவனை விழுங்கி விடுவது என்பது வெட்கத்துக்குரிய உண்டு. நாம் ஏதோ ஒரு கவலை கஷ்டத்தை காரணமாக வைத்துக்கொண்டு தினம் தினம் மனம் உடைந்து கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த மனக்கவலையில் கஷ்டங்கள் சோதனை இருந்து அதிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன வழி? உயர்ந்த சிறந்த அருமருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி தந்தார்கள். கலிமா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் அது இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை பயன்படுத்தி நாம் மறந்து விடுகின்றோம். ஆனால் அதை பயன்படுத்த நாம் மறந்து விடுகின்றோம். அந்த அருமருந்து அல் குர்ஆன். தினம் தினம் காலையிலோ அல்லது மாலையிலோ கொஞ்சம் நேரம் ஓதி வாருங்கள். உங்கள் மனம் கவலை உங்களுக்கே தெரியாமல் அகன்றுவிடும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அருமருந்து அருமையை புரியாதவர்கள் கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவாக என்று சொல்வார்களே அல்லவா, சிறந்த அருமருந்து வைத்துக்கொண்டு மனக்கவலைகளுக்கு மன கஷ்டங்களுக்கு எங்கே அருமருந்து கிடைக்கும் என்பதை தேடி அலைகின்றார்கள். ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தள்ளாடும் வயதில் ஆரோக்கியமான வாழ்ந்தவர்கள் பட்டியல் தயார் செய்யப்பட்டு அதன் காரணங்களை ஆய்வு செய்யும்போது தொண்ணூறு சதவீதம் குர்ஆன் ஓதும் பழக்கம் உடையவராக இருந்துள்ளார்கள். ஒரு ஆய்வு தெல்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு வெளிச்சத்துக்கு வரவில்லை என்றால் போதிலும் இந்த ஆய்வு வெளிச்சத்துக்கு வரவில்லை என்ற போதிலும் ஆனால் அந்த ஆய்வு இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது பதவியில். ரமலான் மாதத்திற்கு கூட நம்மில் சிலர் ஒரு கத்தம் இரண்டு கத்தம் முடிக்க வேண்டும் என்று தங்கள் மீது கடமையாக்கிக் கொள்வார்கள். குர்ஆன் ஓத வேண்டும் என்று அந்த டென்ஷன், அந்த கவலை தவிர வேறு கவலை இருக்காது. ஓதி முடிக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் மிகைத்திருக்குமே தவிர வேறு எதுவை பற்றியும் சிந்தனை, கவலை, எண்ணம் என்பது அவருக்கு இருக்காது. குர்ஆனின் பக்கம் நாம் செல்ல ஆரம்பித்தால் நம்முடைய கவலைகளுக்கு மிக மிக அருமருந்தாக மாறிவிடும் இன்ஷா அல்லாஹ்.